முறை உயிரை கொடுத்தேன், இருமுறை வேணுமோ அதையும் கொடுப்பேன். முறை உயிரை கொடுத்தேன், இருமுறை வேணுமோ அதையும் கொடுப்பேன். முறை உயிரை கொடுத்தேன், இருமுறை வேணுமோ அதையும் கொடுப்பேன்.
அந்த ராப் லைன்ல என்ன வரும்னா, ஒரு முறை உனக்கு உயிரை கொடுத்தேன், உனக்கு வேணுமானால் திரும்பவும் உயிரை கொடுப்பேன், ஒன்ன ஒன்ன நினைச்சேன், அது ஓடிட்டே இருந்துச்சு. இப்ப நான் அந்த பாட்டை போட்டேன்னா அந்த காப்பிரைட் இது வந்து விழும். இந்த காப்பிரைட்ஸ் குறித்து ஒரு நாள் நான் வந்து பிப்ளிக்கலா வந்து பேசுறேன் அப்படின்னு பார்த்தா, ஆவியானவர் தான் நம்மளுக்கு நம்ம எழுதுற பாடல்கள்லாம் வந்து என்னன்னா காப்பிரைட்ஸ் வந்து கொடுக்கணும். வேதாகமத்தின்படி நம்ம பார்க்கும் பொழுது ரோமர் ஆறாவது அதிகாரம் ஏழுல இருந்து பத்து வரைக்கும் அந்த வசனத்தை வாசிக்கிறேன். மரித்தோரிலிருந்து எழுந்த கிறிஸ்து இனி மரிப்பதில்லை என்று அறிந்திருக்கிறோம். மரணம் இனி அவரை ஆண்டு கொள்வதில்லை. அவர் மரித்தது பாவத்திற்கென்று ஒரே தரம் மரித்தார். அவர் பிழைத்திருக்கிறது தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறார். மரித்தோரிலிருந்து எழுந்த இயேசு கிறிஸ்து இனி மரிப்பதில்லை. அதுதான் சத்தியம். வேதாகம சத்தியம் ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சிருச்சுன்னா அந்த ஃபுல் ஸ்டாப் தான், அதான் பவுண்டரி. அதுக்கு மேல போக கூடாது. அதுக்கு மேல கமா போட நினைச்சோம் அப்படின்னா நீங்களும் நானும்.
ஒன்ன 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 நினைச்சேன் நினைச்சேன், என்ன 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 கொடுத்தேன் கொடுத்தேன்.